அன்பான வாடிக்கையாளர்களே, நாம் இருப்பது கொளத்தூர் லக்ஷ்மிபுரம் ஆன் மெயின் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். எஸ் எஸ் மஹால் அருகில் நாம் இருக்கின்றோம். வாடிக்கையாளர் நீங்களே பாருங்கள், அடுத்தடுத்த மாநகர மாநகர பேருந்து செல்கின்றது. இந்த இடத்திலிருந்து ஜஸ்ட் நூறு மீட்டர் அல்லது இருபது பில்டிங் மட்டுமே நமது வீடு. தனி வீடு விற்பனை. எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் இடத்தில் கிரவுண்ட் ஃப்ளோரில் two bedroom hall kitchen, first ஃப்ளோரில் one bedroom hall kitchen. Ground floor eight years building, first floor four years building மட்டுமே. விலை மிக மிக குறைந்த விலை எண்பது லட்சம் ரூபாய் மட்டுமே. வாடிக்கையாளர்களே, ஜஸ்ட் இங்கிருந்து நூறு மீட்டர் மட்டுமே. வாங்க, இந்த மெயின் ரோடு மற்றும் நமது வீட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you. அன்பான வாடிக்கையாளர்களே, கொளத்தூர் லக்ஷ்மிபுரம் ஆன் மெயின் ரோட்டில் நாம் இருக்கின்றோம். ரிலையன்ஸ் ஸ்மார்ட் பஜார் அருகில் நாம் இருக்கின்றோம். மற்றும் எஸ் எஸ் மஹால், மிகவும் ஃபேமஸான எஸ் எஸ் மஹால் இந்த இடத்தில் உள்ளது. இந்த இடத்திலிருந்து சரியாக இருபது பில்டிங் அல்லது நூறு மீட்டர் தொலைவில் தனி வீடு விற்பனை. அதுவும் எட்நூறு ஸ்கொயர் ஃபீட்டில் கிரவுண்ட் ஃப்ளோர் மற்றும் ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் வீடுடன் தனி வீடு விற்பனை. விலை மிக மிக குறைந்த விலை எண்பது லட்சம் ரூபாய் மட்டுமே. வாடகை பத்தொம்போது ஆயிரம் ரூபாய் வாடகை வருகின்றது. வாடிக்கையாளர்களே, மிக மிக மெயினில் இருக்கின்றது. மிக விரைவாக வாருங்கள், நமது வீட்டை பார்க்கலாம். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். அன்பான வாடிக்கையாளர்களே, மெயின் ரோட்டிலிருந்து மிக மிக அருகில் நாம் இருக்கின்றோம். சுற்றி உள்ள வீடுகள். வாடிக்கையாளர், நமது விற்பனைக்கு உள்ள வீடு எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் இடத்தில் வீடு. மரங்கள் இருக்கின்றன.
பார்க்கிங்காக சரி செய்யப்பட்டது. வாடிக்கையாளர்களே, நல்ல ஹைட்டாக கட்டப்பட்ட வீடு. ரோட்டிலிருந்து வீடோட ஹைட் வந்து சரியாக நாலு அடி உயரத்தில் வீடு கட்டப்பட்டுள்ளது. போர் போர் அருமையான போர் போடப்பட்டுள்ளது. இரண்டு இபி கனெக்ஷனும் உள்ளது. கிரவுண்ட் ஃப்ளோரில் இந்த போர்ஷன் ஹால், நல்ல சரியான அளவு ஹால், கிச்சன், ஓடிஎஸும் உள்ளது. மேலே கிளாஸ் கிளாஸ் கொடுக்கப்பட்டுள்ளது. வெளிச்சம் மற்றும் கண் தண்ணி மழை வருவதற்காக பேயா இருப்பதற்காக கிளாஸும் கொடுக்கப்பட்டுள்ளது. கிச்சன்,
அப்பா கடைக்கு போயிருக்காருமா.
இது ஒரு பெட்ரூம், இது ஒரு பெட்ரூம். இதுக்கு செகண்ட் இது ஒரு பெட்ரூம், இது ஒரு பெட்ரூம். இது ஒரு ஒரு ரெஸ்ட் ரூம் உள்ளது. இரண்டு ரூம்லிருந்தும் வரலாம். ஒரு ஒரு ரெஸ்ட் ரூம் கொடுக்கப்பட்டுள்ளது. இரண்டு டோர், இரண்டு ரூம்லிருந்து வரக்கூடிய மாடு மாதிரி டோர் கொடுக்கப்பட்டுள்ளது. வெளிச்சத்துக்காக இங்கே ஒரு பேசேஜும் உள்ளது. பின்புறம் காலி இடம்தான் உள்ளன. பின்புறம் நம்ம ஒரு இடத்திற்கு பின்புறம் பாருங்கள், காலி இடங்கள் தான் உள்ளன. வாடிக்கையாளர்கள், எட்நூறு ஸ்கொயர் ஃபீட் இடத்தில் கிரவுண்ட் ஃப்ளோரில் டூ பெட்ரூம் ஹால் கிச்சன்.
ஆறு built up.
மேலே செல்லலாம். வாடிக்கையாளர், கிரவுண்ட் ஃப்ளோரில் வீட்டு வாடகை பதினொன்றாயிரம் வரை வருகின்றது. பதினொன்றாயிரம் ரூபாய் மாத வாடகை. முதல் மாடியில் சிங்கிள் பெட்ரூம் போர்ஷன், அதற்கு எட்டாயிரம் ரூபாய். மொத்தம் பத்தொம்போதாயிரம் ரூபாய் வாடகை வருகின்ற தனி வீடு விற்பனை. இதெல்லாம் இங்கு ஷீட்டு போட்டுள்ளது. ரூம் எல்லாம் ரூஃப்.
வாடிக்கையாளர் நல்ல வராண்டா. இங்கே ஒரு ஹால், இது இது ஹால், ஒரு பாத்ரூம் உள்ளது. Kitchen, smart kitchen. இது ஒரு பெட்ரூம், இது ஒரு பெட்ரூம். வாடிக்கையாளர்களே, கிரவுண்ட் ஃப்ளோரில் two bedroom hall kitchen, first ஃப்ளோரில் one bedroom hall kitchen, eight hundred square feet இடத்தில் இந்த தனி வீடு மாதம் பத்தொம்போதாயிரம் ரூபாய் வருகின்றது. வீட்டின் விலை எண்பது லட்சம் ரூபாய் மட்டுமே. மிக விரைவாக வாருங்கள். டைரக்டாக ஓனரே விற்பனை செய்கிறார்கள். வீட்டின் உரிமையாளரே விற்பனை செய்கிறார்கள். சொந்த வீட்டிற்கு உபயோகத்திற்கு கட்டப்பட்ட வீடு அத்தியாவசிய தேவை கருதி விற்பனைக்கு வந்துள்ளது. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.